One.
ஹே, படிச்சதுல புடிச்சதுங்கிற மாதிரி கேட்டதுல புடிச்சதை தான் சொல்ல வந்திருக்கேன். அதாவது சிம்பிளா ஒன்னே ஒண்ணு உங்களுக்கு நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க, உங்களுக்கு தான் இது. உம் இப்ப வந்து ஒரு பொண்ணு கேக்குது, இந்த மாதிரி ஏங்க நான் வந்து இந்த மாதிரி சினிமா பாட்டுலாம் டப்பு டப்பு மனப்பாடம் ஆயிடுது, ஆனா ஏன் எனக்கு படிப்பு மண்டையில ஏற மாட்டேங்குது சீக்கிரமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு வந்து ஒரு பதில், அழகான பதில வந்து ஒரு மேம் சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கண்ணா மத்தவங்க வந்து நீ பாத்துக்கிட்டே இருந்து மத்தவங்க சினிமா பாட்டை நீ ரசிச்சுட்டே இருந்தனா நீ என்ன ஆவ, கடைசி வரைக்கும் நீ வந்து அவங்களுக்கு தான் நீ ஃபேனா இருப்ப, அவங்க உன்னால சம்பாரிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க, நீ வந்து லைஃப்ல தோத்துதான் போவ. நீ என்டர்டெயின்மெண்ட் என்டர்டெயின்மெண்டா எடுத்து சிரிச்சுட்டு அதை பார்த்துட்டு விட்டுட்டு உன் கோலை நோக்கி எப்ப நீ ஓடுறியோ அப்பதான் நீ வந்து ஜெயிப்ப. எப்பவுமே இவங்க ஃபேன் அவங்க ஃபேன் எப்பா தெய்வமே குருநாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்துட்டே இருந்தா நமக்கு அதுல ஒரு நயா பைசா கூட பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அவங்க சம்பாரிச்சுட்டு போவாங்களே தவிர்த்து நம்ம பாடுபட்டாதான் நமக்கு கஞ்சி. அதனால வந்து அவங்களுக்கு பிடிக்குதா பிடிச்ச மாதிரி வச்சுக்கோங்க. அளவை மீறி ஓவரா பைத்தியமா ஆக வேண்டாம். ஆசைக்கு பாக்குறோமா, ஆனா நம்ம இலக்கை நோக்கி ஓடணுமா, நல்லா படிச்சோமா சம்பாதிச்சோமா அப்படின்னு சொல்லிட்டு உங்க கோலை நோக்கி ஓடிட்டுருங்க. All the very best. இன்னைக்கு கஷ்டத்துல நீங்க இருக்கலாம், ஆனா நாளைக்கு கஷ்டம் வராம உங்களை நீங்க மாத்திக்கிறதுக்கான திறமை உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு. உங்களை நம்பி நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. நீங்க ஜெயிப்பீங்க. All the very best.